அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி, இது SK Tamil world. நாங்கள் மற்றொரு வீடியோவில் நாங்கள் சொன்னால் அந்த பாருங்க முன்னால் ஒழிக்கிறார் அவர் இருந்தால் நாங்கன்னு சொல்கிறேன். நாங்கள் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கல பெரிய சந்தோஷம். என்ன விஷயம்னு சொன்னால் இந்த வீடியோவில் இதுவும் ஒரு நல்ல வீடியோ, ஒரு உதவி வீடியோ. வெளிநாட்டில் இருந்து ஒரு அண்ணன், அந்த அண்ணன் பேர் அண்ணன் இல்லை தம்பி, கஜேந்திரன், யோகநாதன் கஜேந்திரன் சொல்லி ஒரு தம்பி எங்களுக்கு ஒரு தொகையை அனுப்பி இப்படி ஒரு ஊரில் போய் பார்த்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருப்பினம் அவைக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஒரு தொகையை அனுப்பி விட்டவர். ஸோ நாங்கள் அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டாந்து இங்கே கொடுக்க போகிறோம். அதைத்தான் நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். சரி, ஓகே. இந்த வீடியோவுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையிலேருந்து நாங்கள் சாமான் எல்லாம் எடுத்து வந்துட்டோம். ஒரு 1 லட்சம் ரூபா பெறுமதியான சாமான்கள் வேண்டி வந்திருக்கு. இனி இங்கேருந்து தான் ஒரு 30 பார்சல் ஒன்று அடிக்க போகிறோம். இதுக்கு அரிசி இருக்குது, ஃபுல்லாகவே அரிசி. இங்கே இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி, மா, மற்ற பிஸ்கெட், தேயிலைகள் அண்டு நிறைய சாமான் இருக்குது, அத்தியாவசிய சாமான்கள் இருக்குது. இதை எப்படி எடுத்து ஒரு 30 பார்சல் அடிக்கிறதா இப்போ இன்றைக்கு வேலை. பேக்கிங் பண்ண போகிறோம். அதால் இப்போ இதில் உடைச்சி ஒரு டேஷருக்கு கொட்டிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸி. ஒரு பேக்கிங்கு 3 கிலோ அரிசி, 2 கிலோ மா, அந்த சிஸ்டம்லாம் செய்ய போகிறோம். ஓகே, நாங்கள் பேக்கிங் பண்ணுறதை காட்டுறோம். இப்போ நாங்கள் முதல் கட்டமாக 3 கிலோ அரிசி போட்டு 35 பேக் கட்டி வச்சுட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 35 பேக் இருக்குது. இனி அடுத்த கட்டமாக மா நறுக்க போகிறோம். 35 பேக் மாவும் எடுத்து வைக்கணும். இப்போதைக்கு நாங்கள் 3 பேர் தான் செய்து கொண்டு இருக்கோம். மற்றபடியெல்லாம் கொஞ்சம் வேலையாக போயிட்டாங்க, அதில் இனி வருவாங்க. இப்போ தலைவர் மா அளந்து கொண்டிருக்கிறார். எத்தனை கிலோ மா போட போகிறீங்க? 2 கிலோ மா. அரிசி 3 கிலோ, மா 2 கிலோ போட்டு இப்போ நிறுத்து இந்த அரிசி அடிக்கிற மாதிரியே நீ அடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி அட்டியாச்சு, 3 கிலோ அரிசி அட்டி வச்சாச்சு, மா 2 கிலோ அட்டி வச்சாச்சு. இப்போ அடுத்த கட்டமாக சீனி போட்டு கொண்டிருக்கிறோம். சீனி அட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நிவாரண ஒரு நண்பற்ற உதவின்ற பேரில் இதை செய்து கொண்டு இருக்கிறோம். யார் என்னன்னு சொல்லி கொடுக்க போய்க்க இந்த பேர்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா புதுசாக ஒரு ஆள் சேர்ந்திருக்காரு, எங்களோட சேவைக்கு தானும் தந்த பங்கும் இருக்கணும்னு சொல்லி சேர்ந்திருக்கிறார். சார் சொல்லுங்க.
நான் எவ்வளோ வாங்குறாங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் கஷ்டப்பட்ட மக்களுக்கு போய் சாமான் கொடுக்க போகிறோம். சீனி கட்டி கொண்டு இருக்கிறோம்.
கஷ்டப்பட்ட நாங்களும் கஷ்டப்பட்டோம்.
நாங்கள் கஷ்டப்பட்டாங்களா நாங்களும் ஒரு உதவி
அந்த உதவி செய்கிறவர் இதில் எங்களுக்கும் ஒரு பங்கு தரலாம். என்ன செய்கிறது?
அவர் உதவி செய்கிறார்.
சொல்லுங்க, இப்ப வேற என்ன கதைக்கிறீங்க? என்ன என்ன விஷயம்? உங்களை இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த உதவியை பற்றி?
ஆனா உதவி செய்கிற ஆளுக்கு பெரும் என்ன என்ன அது வருகிறது இல்லை.
சொல்லுங்கப்பா.
நீங்க சொல்றதை சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குடும்பத்துக்கு 2000 படி, 2000 படி தானே என்ன? ஒரு குடும்பத்துக்கு 2000 படி, 35 குடும்பத்துக்கு ஒரு 70,000 சாமான் போட்டிருக்கோம். நான் 1 லட்சம்னு சொன்னால் அது கொஞ்சம் குறைவு. ஒரு 70,000 சாமான் வேண்டியிருக்கிறோம். தேயிலை, பிஸ்கெட், அரிசி, இது சீனி, அதுமா வேண்டியிருக்கோம். இவர் தான் மெயின். சொல்லுங்க, எனக்கு அடிக்கணும் அதில் இந்த வீடியோக்காக போயில் நிற்கிறார். சொல்லுங்க, என்ன ஏதாவது கதைக்க போறீங்களா? என்ன கதைக்க இல்லையோ? சரி, இதை எல்லாம் எடுத்து நாங்கள் ஒரு ஆளுக்கான பொதியாக பேக் பண்ணி போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். கொடுக்க அந்த வீடியோவையும் காட்டுறோம் உங்களுக்கு. சரி, அரிசி, மா, சீனி. சரி சரி, அது பரவாயில்ல, அப்படியே வைங்க, அப்படியே அடுக்கும். பிஸ்கெட் எடுத்து வைக்கல. இந்தாங்க இந்தாங்க, இது எப்படியும் தேயிலை அப்படி தேயிலை வை. ஆ சரி, ஒரு பை ரெடி. அப்படியே படபடன்ட்டு எல்லாத்தையும் அடுக்குங்க. நீ அது இருக்கட்டும், அது இருக்கட்டும். கிடுறண்ணா, கடை ரெண்டு கடை ரெண்டு. ஆமாம், சேட் பண்ணுங்க, நேரம் இல்லை எங்களுக்கு. நாங்கள் இது எங்கன்னு சொன்னால் காலடி ஞானவிலாச சுவாமி அன்னதான மடத்துக்கு தான் இந்த ஏற்பாடு செய்து கொண்டிருக்கோம். மடம் தந்தவ எங்களுக்கு இப்படி இந்த இதை செய்கிறது பேக் பண்ண சொல்லி மடத்தை தந்தவ. கூட்டு வேலையாக எல்லாம் நம்ம ஒரே நேரத்தில் செய்து கொண்டிருக்கோம். இது படக்கண்ட வேலை முடியும். இந்த வழியாக கிடுகிரண்டு கூட்டு வேலை நடந்து கொண்டிருக்கு. இப்போ அழகான முறையில் பேக் பண்ணி வச்சாச்சு. இப்படியே கொண்டு நாங்கள் அவைக்கு கொடுக்க வேண்டியதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு சொன்னால். நீ ஓகே, இப்போ வலிக்கிடுவோம். வேறு ஏதோ கதைக்க வேணும். இந்த இடத்துக்கு என்ன பேருக்கா? காட்டுப்புலமா பாண்டவட்டி? அந்த இடம் பாண்டவட்டின்றது ஆதாங்கால். இப்போ காட்டுப்புலம்ன்ற இடத்துல தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு பார்த்தா தெரியும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்ய சொல்லி ஒரு அண்ணா காசு அனுப்பினாடியார். நாங்கள் வந்திருக்கோம். ஒரு 35 பேருக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு ஆளுக்கு 2000 பொதி என்ற வகையில் 35 பேருக்கு இப்போ திட்டம் எங்களுக்கு கையில் கிடச்சிருக்கு. பிறகு கூடுதலாக கிடைச்சா நாங்கள் மிச்ச ஆட்களுக்கும் செய்வோம். வேண்டாம், இல்லை கூடுதலான ஆட்கள் வந்து நிற்கணும். எங்களுக்கு பேர் தந்தவ இங்கே இந்த ஊர்லேருந்து தான் நாங்கள் ஒரு ஆட்கள்கிட்ட கஷ்டப்பட்டான்னு சொல்லி லிஸ்ட் எடுத்து இந்த செயற்பாடு செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த இதில் இப்போ எங்களுக்கு லிஸ்ட் தந்தாக்கள் பேருக்கு நாங்கள் கொண்டு அந்த பொதியை கொடுக்க போகிறோம்.
அரிசி பத்தாது.
ரெண்டு பேருன்னு சொன்னா 1 கிலோ அரிசி 2 நாளைக்கு.
சரி, ஒரு 3 கிலோ அரிசியில் உங்களோட ஒரு நாள், அதாவது ஒரு குடும்பத்தின் ஒரு நாள் இது போகுமோ?
3 கிலோ அரிசி கூட 3 நாளைக்கு.
கூட. 3 நாளே காணும் 3 கிலோ அரிசி.
அஞ்சாறு பிள்ளைகளும் அப்படியே.
சரி, ஓகே. ஒரு மூன்று பிள்ளைன்னு சொன்னால் 3 நாளே காணுவேன் 3 கிலோ அரிசி. சரி, ஓகே. எங்களால் முடிஞ்சதக்கா, எங்களால் முடிஞ்சது ஒரு 3 கிலோ அரிசி, 2 கிலோமா, 1 கிலோ சீனி, மற்றது பிஸ்கெட்டும் தேயிலையும் கொண்டு வந்திருக்கோம். அது இப்போ எங்களுக்கு தனி கூட ஒரு ஆளுக்குன்னு சொல்லி ஒரு ரெண்டாண்டா அது 35 பேருக்குன்னு பார்க்க ஒரு பெரிய தொகையாக வருது. அந்த வகையில் அவர் அதுவும் இப்போ போன ஒரு பொடியன் தான், வெளிநாட்டில் இப்போ போன. உண்மையாக சொன்னோம்னா அவனுக்கு தம்பி, அவர் தான் உதவி செய்திருக்கார். அவர் போய் ஒரு 4 வருஷம் கூட ஆகலை. அவர் இந்த உதவி திட்டத்தை உங்களுக்கு வழங்க சொல்லி அவராக தான் சொன்னவர், இப்படி எங்களுக்கு பக்கத்து ஊர், அங்கே போய் விசாரியுங்கோ, அங்கேயும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருப்பினோம், அது விசாரித்து எங்களுக்கு ஒரு 35 பேர்ட்ட லிஸ்ட்டு தாங்கன்னு சொல்லி தான் அவராக தான் எங்களை ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு நாங்கள் இங்கே இந்த அக்கா மூலம் எடுத்து நாங்கள் வந்திருக்கிறோம். இதான் வந்திருக்கணும். சாமி தான் அவற்ற தம்பியார். ஸோ தம்பின்ற தலைமையில் தான் நாங்கள் செய்ய போகிறோம். அவற்ற தம்பின்ற கையாலேயே நாங்கள் இதை கொடுக்க வைக்கிறோம். சரி சார், விக்னேஸ்வரன் சரோஜினி, நீங்க வந்து வேண்டிட்டு போங்க. படத்தை வீடியோ பிடிக்க தேவையில்லை. விக்னேஸ்வரன் சரோஜினி, கட்டையன் எலிசபெத், புத்தன் ரஞ்சினி, மார்க்கண்டு பாக்கியம், தவச்செல்வன் தவராணி, இல்ல மார்க்கண்டு பாக்கியம், பெரிய தம்பி பிரசாத், ஜெகதீஸ்வரன் பேபி, முத்தன் வள்ளியம்மை. நன்றி அம்மா, நன்றி அம்மா. அவருக்கு உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம் செய்திருக்கிறார். உண்மை என்ன விஷயம்னா, அவர் போய் 4 வருஷம் தான், அதுக்குள்ளே அவர் இப்படி ஒரு உதவியை செய்ய துவங்கியிருக்காரு. அவரை வாழ்த்துவோம். ஸ்ரீதரன் ரஜிதா தந்தாச்சா? முத்தன் வள்ளியம்மை தந்தாச்சுண்ணா. பண்டாரி தந்தாச்சு. கந்தசாமி குமாரசூரியர், ஜாக்சன் லோஜினி, பவித்ரா.
நீங்க கூட வந்து
ரவிஸ்கரனா?
மாலா முன்னுக்கு மாலா சுரேஷ் ரதி முன்னுக்கு பேர் ரதி ரதி முத்தன் அருமைராசா. செல்லத்துரை செல்வகுமார். கணபதி சின்னராசா.
சரிதானே?
நிப்பாட்டி. கணபதி சின்னராசா. என்ன மாதிரி உங்களுக்கு சந்தோஷமே? ஓ, பிரச்சனை இல்லாம செய்யலாம் உதவி. உண்மையா உதவி செய்ய நிறைய பேர் இருக்கணும். கஷ்டப்பட்டாக்களுக்கான உதவி திட்டங்கள்லாம் இது. உங்களோட ஊருக்கு தெரியும் யார் யார் கஷ்டப்பட்டு இருக்கணுமோ அவன் லிஸ்ட்டுகளை நீங்க தந்தீங்கன்னு சொன்னா உதவி செய்ய நிறைய பேர் இருக்கு. ஆனா உண்மையா கஷ்டப்பட்டு இருக்கணும். ஏண்டா நல்ல ஆக்களுக்கு இயலுமான ஆக்களுக்கு கொடுக்க முடியாது. அவைகள் நாங்க கஷ்டப்பட்டு உழைக்கணும். கஷ்டப்பட்ட மக்களுக்கு கொடுக்கத்தான்.
இதெல்லாம் கைவிடப்பட்டவையும் கணவன் இழந்தவையும்.
எல்லாம் கணவன் இழந்தாக்களும் கைவிடப்பட்டாங்க. கணவனால கைவிடப்பட்டாங்களும் வருத்த இறந்தாக்களும். சரி, அது உண்மைதான். அந்த கருத்து உண்மைதான்.
மற்றது ஆகிலும் கொஞ்சம் சின்ன குடும்பங்கள்
இப்ப தம்பி, இப்ப நாங்க எங்களுக்கே தெரியாது நாங்க யாருக்கு கொடுத்தோம்னு. நாங்க ஒரு அக்காட்ட தான் லிஸ்ட் எடுத்தாங்க. இப்பதான் நம்ம சொல்றோம், நாங்க கொடுத்த பொதிகள் கணவனால கைவிடப்பட்ட ஆக்களும் கணவன் இறந்த ஆக்களும் மற்ற ஊனமுற்ற ஆக்களுக்கும் தான் இந்த பொதி கிடைச்சிருக்கணும். இப்படி வேற ஆக்கள் இருக்கணுமாக்கா இங்க?
இப்ப நீங்க 30 பேர் தான் தர சொன்னீங்க.
35 பேர்.
இல்ல இல்ல, 32 கொடுத்துக்கிறோம். 30 சொல்லி 32 கொடுத்துக்கிறோம்.
32 கொடுத்துக்கிறோம்.
30 கேட்ட நீங்க 32 தான் வந்தது. இப்ப நான் இப்ப தகவல் கேட்டு நிறைய பேர் வந்து நிக்கணும்.
எல்லாரும்
அது அடுத்த கட்டத்துக்கு செய்வோம்.
எங்களுக்கு கிடைச்சது அக்கா நாங்க அப்படியே கொண்டு வந்து தருவோம். எங்களுக்கு உண்மையை சொல்ல போனா அண்ணன் எவ்வளவு போட்டு 70,000 ரூபா வந்தவர். அதுக்கான உதவியை நாங்க செய்திருக்கோம். ஒரு ஆள் 2000 படி செய்திருக்கிறோம் அக்கா. இது மேல மேல வாரம் தந்தா, அதாவது உண்மையாவே உங்களை தான், நான் உங்களை நம்பித்தான் கொண்டு வந்து தாரோம். உண்மையாவே இங்க ஆக்கள் இன்னும் மேலாதாரம் இருந்தா நீங்க சொல்லுங்க, நாங்க கட்டாயம் பெற்று தருவோம் உதவி. வேற என்ன?
அதுக்காக எல்லாரும் குழம்பாம இருந்தா
அதான் ஒற்றுமையா இருக்கணும். என்ன பிரச்சனை, ஊர் ஒற்றுமையா இருக்கணும்.
குழப்பி அடிச்சா இதோட இருக்க வேண்டியதுதான்.
கிடைக்கும் கிடைக்கும் அக்கா, யோசிக்காதீங்க. நாங்க அடுத்த முறை எடுத்து தருவோம். எல்லாருக்கும் கிடைக்கும். வேற என்ன ஏதாவது சொல்லணுமா நீங்க?
அண்ணா ஒரு லிஸ்ட் பேர் செல்லு முருகன்
உண்மையாகவே இந்த காணொலி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த காட்டுக்குள்ளால தான் நான் இருக்கிறேன். அந்த ஃபேமிலி இருக்கிற சொன்னால் அங்கே ஒரு பொண்ணு இருக்கு. உண்மையாகவே இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியில் நான் யோசித்தேன், நான் வீடியோ எடுக்கலாமோ வேண்டாமோன்னு சொல்லி. பிறகு யோசிச்சேன், வீடியோ கட்டாயம் எடுக்கணும். காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு 30 பேருக்கு தான் உதவி செய்தோம். நாங்கள் விளம்பரம் முக்கியம். நான் ஒரு 32 பேருக்கு தான் அந்த உதவி செய்தோம். நாங்கள் அங்கே இருக்கிற நிறைய பேருக்கு உதவி கேட்கணும். அப்போ நான் இப்படி ஒரு வீடியோ எடுத்து போட்டால் தான் இந்த விளம்பரத்தின் மூலம் தான் உதவி செய்ய ஆட்கள் முன் வருவினம். அவைக்கு தெரிய வருமோ, அவைக்கு தேவை தான், தேவை இருக்குன்னு சொல்லி உதவி செய்ய முன் வருவினம். ஸோ அதால் தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ எடுக்கிறேன். எங்களோட இந்த ஆட்டோலாம் கொண்டு போனாங்க, நண்பன் ஆட்டோ. ஆட்கள் முன் வருவினம். மற்றது நான் அவற்றை பேரை கட்டாயம் சொல்லி ஆகணும். முதலே சொல்லியிருக்கேன், யோகநாதன் கஜேந்திரன் கனடாவிலிருந்து. அவர் சும்மா தானாகவே ஃபோன் பண்ணி எங்களுக்கு இந்த உதவியை செய்ய சொல்லி சொன்னபடியாக எங்களால் ஒரு 35 பார்சல்லாம் கொடுக்க முடிஞ்சது. இதை வீடியோ பார்த்துட்டு வேறு யாராவது உதவி செய்ய விரும்பினால் உண்மையாகவே நாங்கள் இந்த உதவியை பக்கத்தில் எங்களுக்கு கிட்ட தான் கொண்டே கொடுக்குறது, எங்களுக்கு பெரிய வேலை இல்லை. ஸோ நாங்கள் வடிவாக பேக்கிங் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், எனக்கு வீடியோ எடுக்கும்போதே யோசிச்சேன், இது போட வேண்டாம், போட வேணாம். அப்புறம் வரும்போது தான் யோசிச்சேன், இது போடுவோம். என்னன்னு சொன்னால், அங்கே இருக்கிற மிச்சாக்களும் தங்களுக்கும் கிடைக்குமோ என்று கேட்கணும். ஆகையால் எங்களால் இருந்து கொண்டு நாங்கள் கொடுக்கல அண்ட் இல்லை, எங்கள்கிட்ட இருந்ததை நாங்கள் கொடுத்தனாங்க, எங்களுக்கு தந்ததை நாங்கள் கொடுத்தனாங்க. இனி யாராவது தர விரும்பினால் மீண்டும் அவன் அந்த அக்காட்ட நாங்கள் யாருக்கு உதவி செய்வோம் லிஸ்ட்டை கேட்டு நாங்கள் கொடுக்குறோம். நன்றி. இந்த வீடியோ பார்த்தோன்றது தான். நன்றி.